வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம வேம்பயர் நைட் அனிமையோட எபிசோட் 11 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரொம்ப நாளாச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த எபிசோட் எல்லாத்தையும் சுத்தமாக மறந்து போயிருப்பீங்க. அதனால ஒரு குட்டி ரீகேப் கொடுக்கலான்னு இருக்கேன். 10th எபிசோட்ல என்ன நடந்திருக்கும்னா, நம்ம யுக்கி ஒரு வழியா வேம்பயரா மாறி இருப்பா. அடுத்து வந்து நம்ம ஜெரோ ஒரு இடத்துல அடைஞ்சு கிடப்பானா. அப்ப கனாம இங்க தேடி வந்து, நீ தான் நான் ரெடி பண்ண நைட்டு, உன்னால மட்டும்தான் அந்த ரிடோவை கொல்ல முடியும், என்னாலலாம் கொல்ல முடியாது. ஒருவேளை நீ அந்த ரிடோவை கொல்லலைன்னா அவன் கண்டிப்பா நம்ம யுக்கியை தேடி வந்து கொல்லுவான், அதனால நீ தான் பாத்துக்கணும்னு சொல்லிட்டு கனாமே அங்க இருந்து கிளம்பி போயிடுவான். இதுதான் நம்ம கடைசியா பார்த்திருப்போம். இப்ப நம்ம ஸ்டோரிக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் யுக்கி வந்து ஜெரோ கொடுத்த கன்னை வச்சுட்டு ஜெரோ என்ன சொல்லியிருப்பானா, நான் லெவலி வேம்பைரா மாறினா என்ன கொன்னுடுன்னு சொல்லியிருப்பான்ல, அதை யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். இந்த பக்கம் நம்ம கனாமைவை காட்டுவாங்க. அவன் சோகமா நின்று யோசிச்சுட்டு இருப்பான். ஏன்னா யுக்கி அவன் கூட வரமாட்டேன்னு கடைசியா சொல்லியிருப்பான்ல, அதை தான் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கான் போல இருக்கு. இங்கிட்டு ரிடோவை காட்டுவாங்க. அவன் வந்து வேம்பையரோட உண்மையான நேச்சரே எல்லா பவரையும் புடுங்குறது தானே, அதை புடுங்குறதுக்காக தானே நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். இந்த பக்கமா நம்ம ஜெரோ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். அப்ப கடைசியா கனாமே அவனை பார்த்துட்டு என்ன சொல்லிட்டு போயிருப்பானா, ரிடோவை நீ கொல்லணும், உன்னால மட்டும்தான் கொல்ல முடியும், உன் பாடிக்குள்ள ஒரு மாற்றம் தெரியுது, அதை நீ மறுக்க முடியாதுல்ல, உன்னால மட்டும்தான் அந்த ரிடோவை கொல்ல முடியும், நீ தான் கொல்லணும், இல்லைன்னா அவன் யுக்கியை தேடி வந்துகிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பான்ல. அதை யோசிச்சு பார்த்துட்டு இருக்கும் போதே அங்க இச்சிரு நம்ம ஜெரோவை தேடி வந்திருப்பான். நான் கூட நல்லதான் ஏதாவது 4 வார்த்தை இந்த இச்சிரு பேச வருவான்னு பார்த்தா, உனக்கான டைம் வந்துருச்சு ஜெரோ அப்படின்னு கன் எடுத்து அவன் முன்னாடி நீட்டிக்கிட்டு இருப்பான். அடுத்தே நம்ம ஷிக்கியை காட்டுவாங்க. ஒரு வழியா ரீடோ அவன் உடம்பு விட்டு போயிடுவானா. இப்பதான் நம்ம ஷிக்கி வந்து நார்மலாகி தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு வந்துகிட்டு இருப்பான். அப்ப ரிமாவை தேடி பேசலான்னு போகும்போது ரீமா அங்க மயக்கத்துல கிடப்பான். ரீமா, உன்னாலதான் தெரியுமா அந்த நேரத்துல என் சோல் வந்து என் உடம்புக்குள்ளே வர ஆரம்பிச்சிச்சு, அது வரைக்கும் அந்த ரீடோ என்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தான், அதுக்கெல்லாம் நீ தான் காரணம், உனக்கு தான் நான் thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லும் போதே ரீமா வந்து தூக்கத்துல இருந்தே, சரியான முட்டாள் தான் தெரியுமா நீ, உன்னால எல்லாருக்கும் தலைவலி தான். ரீமா நீ முழிச்சிருக்கியா? ஆமா, சாக்லேட்டை கொண்டு வந்தே அதை பிரிச்சு என்கிட்ட கொடு. ஆமா, நம்ம டாம்ல ஏதோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குதானே அப்படின்னு நம்ம சிக்கி கேட்டோம், ரீமா கேட்டோன்னே சிக்கி உடனே, ஆமா என் உடம்புல இருக்கிறவன் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஓ அப்படியா, சரி இச்சிஜோ எங்க? இச்சிஜோ என்ன பண்ணணுமோ அதை பண்றதுக்காக போயிருக்கான் அப்படின்னு நம்ம ஷிக்கி சொல்லிட்டு இருப்பான். இந்த பக்கமா இச்சிஜோ ஒரு தென்றல் புயலாகி வருதே அப்படிங்கிற மாதிரி எதையோ தூக்கிட்டு வேகமா நடந்து போய்கிட்டு இருப்பான். அடுத்து ருக்கா, அக்காட்சுக்கி, செய்ரன் 3 பேரும் இந்த டாம் சுத்தி இருக்கிற இடத்துலலாம் லெவலி வேம்பேர்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குங்கல்ல, அதுங்க கூட எல்லாம் சண்டை போட்டு அதுங்க எல்லாத்தையும் மண்ணா மாத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்ப எங்க இருந்தோ வந்து ஏதோ ஒன்று அக்காட்சுக்கி மேல குதிக்க போற நேரத்துல டக்குன்னு பார்த்தா ஐடோ வந்து அவனோட பவரை யூஸ் பண்ணி அந்த வேம்பையரை ஐஸா மாத்திடுவான். ஹே ஐடோ, நீ இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? நான் என்ன பண்றேன், நான் உங்களை பாக்குறதுக்கு தான் வந்திருக்கேன். ஹே, உன்னை வந்து நம்ம யுக்கி சாமா கூட தானே இருக்க சொன்னாங்க, நீ பாட்டுக்கு வெளியில சுத்திக்கிட்டு இருக்க, அதுவா, அது வந்து யுக்கி எங்கேயோ மறைஞ்சு போயிட்டாங்கப்பா. யுக்கி மறைஞ்சு போயிட்டாங்களா? கனாமி சாமா உன்னை திட்ட போறாரு. அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு புரியுதா இல்லையா? எனிமி நம்ம யுக்கி சாமா பின்னாடி தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும் தான், ஆனால் உங்களுக்கு புரியுதா இல்லையா? நம்ம எனிமியும் பியூர் பிளட்டு, நம்மளால என்ன பண்ண முடியும்? எனக்கு என்னமோ அவன் வந்து வேற எதுக்கோ வெயிட் பண்றானோன்னு எனக்கு தோணுது. அப்ப இந்த ரெடோ வந்துட்டு எல்லா பொண்ணுங்களோட ரத்தத்தையும் வளைச்சு வளைச்சு குடிச்சுக்கிட்டு நான் ரீசரக்ஷனை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஜாலியா இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பான். இந்த பக்கமா நம்ம தோகா வந்துட்டு, ஐயே என்ன இவனுங்க எறும்பு புத்துல இருந்து எறும்பு வர்ற மாதிரி கிளம்பி கிளம்பி வந்துகிட்டே இருக்கிறானுங்க, ஐயே என்னதான் பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாரா. நம்ம கிளாஸ் பிரசிடென்ட் வந்துட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டையும் எல்லாரும் அமைதியா இருங்கப்பா, நம்ம ஹெட்மாஸ்டர் சொல்ற வரைக்கும் யாரும் வெளியில போக முடியாது அப்படின்னு ஹெட்மாஸ்டர் வந்துட்டு திரும்பி பார்த்தா அவரை தேடி இந்த சொசைட்டி பிரசிடென்ட் வந்திருப்பான். ஹீ ஹா ஹெட்மாஸ்டர் கிராஸு, இங்கே பாரேன், நீ ரொம்ப டேஞ்சரஸான உன்னை கையில வச்சுக்கிட்டே சுத்திக்கிட்டு இருக்க, அதை என்கிட்ட கொடுத்துறேன். எதை நீங்க சொல்றீங்கன்னு எனக்கு புரியலையே. அதான் அந்த ஜெரோவை என் கையிலேயே கொடுத்துறேன், அதெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது. ஓ கொடுக்க முடியாதா? அப்ப நான் சண்டை தான், யுத்தம் யுத்தம் தான் அப்படின்னு சண்டை போட ஆரம்பிச்சிருவான் இந்த சொசைட்டி பிரசிடென்ட்டு. அப்ப ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த சொசைட்டி பிரசிடென்ட் உடனே, இங்கே பாரு, நான் ஏற்கனவே உனக்கு ஒரு சான்ஸை கொடுத்துக்கிட்டேன், அந்த சான்ஸை ஒழுங்கா பயன்படுத்திக்க மாட்டியா நீ? என்கிட்ட ஜெரோவை கொடுத்துரு. கொடுக்க முடியாதுன்னு சொன்னா ஏன் திரும்பி திரும்பி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்ப நான் நீ நரகத்துக்கு தான் போற, நரகத்துக்கு யாரு போறான்னு பார்க்க தானே போறோம் அப்படின்னு இந்த பக்கமா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க மாத்தி மாத்தி. எதுக்குடா அடிச்சுக்கிறீங்க, ஐயே இவன் பையனா பொண்ணான்னு வேற தெரியல. அடுத்தே வந்துட்டு நம்ம ரிடோவை காட்டுவாங்க. அவன் வாங்க வாங்க எல்லா வேம்பையரையும் ஒன்னா சேர்ந்து எல்லாரோட ரத்தத்தையும் குடிங்க, அதுதான் வேம்பையரோட ட்ரூ நேச்சர். எல்லாரும் என்னை பார்க்கறதுக்காக கங்க்ராச்சுலேட் பண்றதுக்காக வந்துகிட்டே இருக்காங்க, இதோ இவங்க அப்படின்னு அக்காட்சுக்கி ருக்கா ஐடோவை காட்டுவாங்க. அடுத்தே கனாமே, அடுத்தே நம்ம யுக்கியை காட்டுவாங்க. இவங்க எல்லாருமே என்னை தேடி என்னை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்காங்க, நீங்களும் எப்போ வரப்போறீங்க என்னை என்டர்டெயின் பண்றதுக்காக, ஜெரோ இச்சிரு அப்படிங்கிற மாதிரி இந்த ரீடோ தனியா பேசிக்கிட்டு இருப்பான். கனாமே எங்கேயோ நின்றுக்கிட்டு, இவ்வளோ நாள் யுக்கிக்காக மட்டும்தான் நான் உன்னை உயிரோட விட்டுக்கிட்டு இருந்தேன், வேற எதுக்காகவும் இல்லை அப்படின்னு ஜெரோவை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். இந்த பக்கமா ஈச்சிரு கன்னை எடுத்து நீட்டிக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பான். கொஞ்ச நேரத்துல பார்த்தா சுற்றுவான். என்னடா பொசுக்குன்னு சுட்டு புட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜெரோ பார்த்துக்கிட்டு இருப்பான். இந்த சவுண்டு கேட்டோன்னே, கன் சவுண்டு கேட்டோன்னே சுத்தி உள்ளவங்க எல்லாரும் ஒரு மாதிரி அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருவாங்க. அக்காட்சுக்கி, ருக்கா, ஐடோ, ஷிக்கி, ரீமானி எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிரும். அப்ப நம்ம யுக்கிக்கு கூட என்னது இது, இந்த பிளட்டோட ஸ்மெல்லு, இது இது ஜெரோவோடது தானே அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கியும் யோசிச்சுட்டு அங்கிருந்து ஓடி வரலான்னு பார்த்துக்கிட்டு இருப்பா. ஜெரோவோட உடம்புல இருந்து அப்படியே ரத்த ரத்தமா ஒழுகி ஊத்திக்கிட்டு இருக்கும். இந்த பக்கமா நம்ம யுக்கி வந்துட்டு ஜெரோவை தேடி போகலாம் அப்படின்னு கதவை திறக்கலான்னு போகும்போது அங்க கனாமே வந்துட்டு, எனக்கு நம்பிக்கையே போச்சு யுக்கி, நீ இப்ப எங்க போய்கிட்டு இருக்க? ஜெரோவை பாக்குறதுக்கு தானே?
ஆமாம், எதுக்காக போகிற அவனை தேடி? நீ ஏன் சொன்னாவே புரிஞ்சுக்க மாட்ற? அவன் இப்போதான் ரீசரெக்ட் ஆக போகிறான். ரீசரெக்டா? நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு புரியல கனாமே சென்பாய். அதுதான் உன்னை காப்பாத்துறதுக்காக நான் அவனை இவ்வளோ நாள் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அவன் தான் ரிடோவை கொல்ல முடியும், அவனால் மட்டும்தான் கொல்ல முடியும், வேற யாராலையும் முடியாது. உன்னை காப்பாத்துறதுக்காக நான் உன்னையே பயங்கரமாக கஷ்டப்படுத்திட்டேன். உனக்காக தான் நான் ஷிஷுக்காவையும் கொன்னேன், உன்னை காப்பாற்றணுங்கிறதுக்காக தான். இப்போ இது எல்லாத்தையும் நான் பண்ணுறதுக்கு காரணமும் நீ தான். சாரி யுக்கி, உனக்காகன்னு நான் நிறைய விஷயத்த உன்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரியே பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம கனாமி சாரி கேட்டுட்டு இருப்பானா. அடுத்தே நம்ம ஜெரோவை காட்டுவாங்க. ஜெரோவும் இச்சிருவும் அப்படியே சின்ன வயசு ஃப்ளாஷ்பேக்குக்கு போயிடுவானுங்க. அப்போ இச்சிரு என்ன சொல்லியிருப்பானா, நம்ம ரெண்டு பேரும் ஏன் ட்வின்ஸாக பிறந்தோம், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா பிறந்திருக்க கூடாதா, பிறந்தும் என்ன பிரயோஜனம், நான் எதுக்குமே உதவாம தானே இருக்கேன் அப்படின்னு ஒன்று ஜெரோ போயிட்டு அவனை கட்டி பிடிச்சிக்குவான். அப்பாடா, இந்த பத்தியா நான் இந்த மாதிரி பேசினா நீ கஷ்டப்படுறல்ல, அதுதான் எனக்கு வேணும், உன் கண்ணில் அந்த பெயினை நான் பார்க்கறேன்ல, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு இச்சிரு ஜெரோவை பார்த்து இப்படிதான் மனசுல நினச்சிக்கிட்டு இருப்பான். அப்ப ஜெரோ என்ன நினைப்பானா, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல இச்சிரு, நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு புரியுது, நீ ஏன் வீக்கா பிறந்தன்னு எனக்கு புரியுது, அதுக்கு காரணம் என்னோட ஃபால்ட்டு தான். அதாவது நம்ம ரெண்டு பேரும் அம்மாவோட வயிற்றுக்குள்ள இருக்கும்போது நான் உன்கிட்ட இருந்து என்னத்தையும் ஒன்றை பிடுங்கி நான் என்னோட தான் மாத்திக்கிட்டேன் வேம்பயர் மாதிரியே. அப்ப இச்சிரு வந்து ஜீரோ ஜீரோ என்னத்தை யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எதையும் யோசிக்காத, எனக்கு மெடிசன்லாம் வேணாம், நீ என் கூட இருந்தாலே போதும், அதுவே ஒரு மெடிசன் தான் அப்படின்னு பயங்கரமான டயலாகெல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பான். அப்போ ரெண்டு பேரும் படுத்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வந்துட்டு ஹபாடா நான் வீட்டுக்கு வந்துட்டேன் செல்லங்கெல்லாம் அப்படின்னு ரெண்டு பேரையும் கிஸ் பண்ணிட்டு இருக்குமா. அப்போ நம்ம ஜெரோ என்ன நினைப்பானா, அம்மா நான் ஏற்கனவே இச்சிரு கிட்ட இருந்து நிறைய எடுத்துக்கிட்டேன், அதனால ஏன் லவ்வையும் சேர்த்து நீங்கள் இச்சிருக்கே கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஜெரோ சின்ன வயசுல நினச்சிக்கிட்டு இருப்பான். இப்போ நம்ம இச்சிரு ஜெரோ இங்கே பாரு இங்கே பாரு, மயக்கம் போட்டு விழுந்துடாத, பாடுறான் என்ன என்ன எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்னு உன்னையே நீ ப்ளேம் பண்ணிக்கிறியா ஜெரோ? நான் எதுக்குடா என்னை ப்ளேம் பண்ணிக்கணும், அதெல்லாம் முன்னாடி தான். சின்ன வயசுல நம்ம அப்பா அம்மா செத்தோன்னே நீ ஒரு சிரிப்பு சிரிச்ச பத்தியா, அப்பவே எல்லாமே முடிஞ்சு போச்சு, நான் எதுக்காகவும் ப்ளேம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்க ஆரம்பிச்சேன். எப்படி அப்பா அம்மா செத்து கிடக்கும் போது நீ வந்து சிரிச்ச அப்படின்னு நம்ம ஜெரோ கேட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம ஜெரோ ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிருவானா, என்ன கண்ட்ரோல் மிஸ் ஆகுதா பாரு, உன்னையே கண்ட்ரோல் பண்ணிக்க முடியலை, இங்கே பாரு நான் அப்பா அம்மா சாவுக்கெல்லாம் காரணம் கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் சிசுக்காவோட லவ்வரை கொன்னுட்டாங்க, கொன்னதும் இல்லாமல் அன்னைக்கு நைட்டு தான் நம்மளை வந்துட்டு கட்டி வேற பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, அது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங்காக இருந்துச்சு. அதனால தான் அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் என்னை பற்றி பேசுனதை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். என்னால் வேம்பயர் ஹண்டராக மாற முடியாது, நான் ரொம்ப வீக்காக இருக்கேன்னு. ஒரு நாள் அவங்களும் என்னை வீக்குன்னு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல, அது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆனுச்சு. இச்சிரு இரு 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 ஒரு நிமிஷம், நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். சரி, உன் உடம்பு ஏன் இவ்வளோ காயம் பட்டிருக்கு, ஏன் இவ்வளோ ரத்தம் வந்துக்கிட்டு இருக்கு? அதுவா, நான் சிசுக்காவோட விஷயம் ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினச்சேன், அதுதான் என்னால் முன்னாடியிலேருந்து என்னோட டார்கெட்டாக இருந்துச்சு. சிசுக்காவை லாக் பண்ணிட்டு அவங்களோட லவரோட பேரை ஹண்டர் லிஸ்ட்டில் போட்டு வச்சாங்கல்ல, அந்த ரீடோ அவனை கொல்லணும்னு நினச்சேன், அவனை கொல்றதுக்காக தான் போனேன். ஆனால் பார்த்தா என்னால் எதுவுமே பண்ண முடியலை. அவனோட ரீசரக்ஷனுக்காக தான் நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அவனே என்னை சுட்டுட்டான் அப்படிங்கிற மாதிரி நம்ம இச்சிரு சொல்லிக்கிட்டு இருப்பான். இதை கேட்டு ஜெரோ வந்து அதிர்ச்சியாகி அவனையே பார்த்துக்கிட்டு இருப்பான். நான் எப்பவும் போல இப்பயும் வேஸ்ட்டு தானே ஜெரோ, நான் எதுக்குமே உதவ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மயங்கி அவன் மேலேயே விழுந்துருவான். ஆனால் ஜெரோ, இந்த இடம் பாரேன், பயங்கரமான பிளட்டு ஸ்மெல் அடிக்குதுல்ல, அப்போ கூட நீ எவ்வளோ கண்ட்ரோலாக இருக்க, நீ எவ்வளோ வித்தியாசமாக மாறிட்டல்ல, இப்படி நான் உன்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது நான் ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுறேன். இதுக்கு காரணம் நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரத்தத்துலேருந்து வந்திருக்கோங்கிறதுனால தானே. ஜெரோ, மிச்சம் இருக்கிற என் உடம்புல இருக்கிறது எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கோ, எடுத்துக்கிட்டாதான் உனக்கு அந்த பவர் கிடைக்கும், உன்னால் அந்த ரிடோவை கொல்ல முடியும், என்னால் முடியாது அப்படின்னு ஜெரோ சொல்லிக்கிட்டு இருப்பானா. பத்தியா, நீ எப்பயுமே மாறவே இல்லை, சின்ன வயசுல இருந்து இன்னமுமே என்கிட்ட பாசமாக தான் இருக்க. இல்லை இல்லை, இங்கே பாரு, நீ சாகக்கூடாது, நான் சொல்கிறத கேளு. உன்னை மெரியா பார்க்கணும்னு நினச்சான். எனக்கு தெரியும் எல்லாரும் என் மேலே பாசமாக தான் இருந்தாங்க, நீ சிசுக்காவை வெறுத்துறாத, அவங்க ரொம்ப நல்லவங்க, என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க இத்தனை வருஷமும், எந்த பிரச்சனையும் பண்ணலை தெரியுமா. அதே மாதிரி நீ வந்து உன்னோட கோலுக்காக வாழணும் ஜெரோ, நீ அந்த கோலை வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும்னா என்கிட்ட இருந்து நீ எதை வேணாலும் எடுத்துக்கோ, என்னோட பிளட்டை எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி நம்ம இச்சிரு சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம ஜெரோவுக்கு வந்து யுக்கியோட ஞாபகம் வந்துடும். யுக்கிக்காக என் மொத்த வாழ்க்கையுமே கொடுத்தாலும் எனக்கு ரெக்ரெட் இல்லை தான், ஆனா நான் இதை பண்ணக்கூடாது, இச்சிரு கிட்ட இருந்து ரத்தத்தை எடுக்கிறது தப்பு தானே தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பானா. எந்த தப்பும் கிடையாது, உன் கோலை ஃபில்ஃபில் பண்ணணும்னா நீ என் ரத்தத்தை எடுத்து தான் ஆகணும், அதே மாதிரி நம்ம ரெண்டு பேரும் அப்பதான் ஒன்னா மாற முடியும், உன்னோட அர்ஜெல்லாம் கண்ட்ரோல் ஆகும், பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பானா. டக்குன்னு பார்த்தா இச்சிரு அவன் சிசுகா ஞாபகமா வச்சிருந்த பெல்லை கீழே போட்டுருவான். இந்த பக்கமா ரிடோ வந்துட்டு, என்னாச்சு ஜெரோ, எவ்வளோ டைம் ஆயிடுச்சு, இன்னும் வரல, உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எப்போ நம்ம ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுறது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பொண்ணுங்க கழுத்துல இருந்து ரத்தத்தெல்லாம் குடிச்சுக்கிட்டு இவன் பாட்டுக்கு ஜெரோவை பத்தி யோசிச்சுட்டு இருப்பான். ஒரு வழியா இந்த ஜெரோ வந்துட்டு இச்சிருவோட கழுத்துல இருந்து ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவான். வேற வழி கிடையாது, அவன் தானே கோலை ஃபில்ஃபில் பண்ணணும், அதனால பண்ண ஆரம்பிச்சிருவானா. இந்த பக்கம் யுக்கி கிட்ட கனாமே என்ன சொல்லியிருப்பானா, நான் பண்ண வேண்டியதை நான் பண்றேன், நீ பண்ண வேண்டியதை நீ பண்ணிதான் ஆகணும் யுக்கி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவான். என்ன பண்ணணும்னு நம்மளுக்கு தெரியல. இந்த பக்கமா நம்ம ஜெரோ ஒரு வழியா ரத்தத்தை குடிச்சோன்னே இச்சிருவை பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு நடந்து போய்கிட்டே இருப்பானா. நடந்து போகும்போது பார்த்தா கதவை தான் திறப்பான். அந்த கதவை அப்படியே பேந்துக்கிட்டு வந்துடும். ஒரு செவுத்துல கை வைப்பான், பார்த்தா அந்த செவுரு அப்படியே தூள் தூளா கீழே விழுக ஆரம்பிச்சிரும். பயங்கரமான பவர் கிடைச்சிருச்சு போல இருக்கு. இப்பதான் உண்மையான வேம்பயர் ஹண்டரா நம்ம ஜெரோ மாறி இருக்கான். இதுக்காக தான் இந்த வேம்பயர் அந்த ஹண்டர் சொசைட்டி எல்லாரும் தடுத்து நிறுத்தினாங்க போல இருக்கு. ஏன்னா ஜெரோவை யாராலையும் தடுக்க முடியாது இனிமேல். இந்த பக்கமா எல்லாரும் கனாமி சாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது கனாமி என்ன நினைப்பானா, அப்பாடா ஜெரோ உன் கோலை போய் ஃபுல்ஃபில் பண்ணு, அதுக்காக தானே நான் இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பான். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களை. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆறா ஆறா செய்வோம் நேரா.